அன்பிற்கினிய நாடார் பெருமக்களே, வணக்கம். நம் சமுதாயம் கடந்து வந்த பாதைகளையும் ஆற்றிய பணிகளையும் நாம் சிறிது எண்ணி பார்ப்போம். அதில் கல்வி கண் திறந்த நல்லாட்சி நாயகன் பெருந்தலைவர் காமராஜர், திருத்தணியை மீட்டு அறுபடை வீடும் அமையட்டும் தமிழகத்தில் என பாடுபட்ட கிராமணியார் ம.பொ.சி அவர்கள், திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் சிக்கித் தவிக்கும் தமிழனை மீட்டு குமரி மாவட்டத்தை தமிழ்நாட்டுடன் இணைத்த குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்கள், சென்னை மாகாணம் என்பதை மாற்றி தமிழ்நாடு என பெயர் வைக்க கோரி 22 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாகி சங்கரலிங்கனார். எவ்வளவு பெரிய தமிழார்வம் பாருங்கள். நாடார் பெருமக்களுக்கென்று தனிச்சங்கம் வேண்டுமென ஆங்கில அரசிடமே வாதாடி பெற்று நாடார் மகாஜன சங்கத்தை நிறுவிய பொறையார் தந்த பொக்கிஷம் ராவ் பகதூர் ரத்தினசாமி நாடார். தமிழக சட்டமன்றத்தில் நான் நாடார்களின் பிரதிநிதி என்று சூளுரைத்து நாடார்களுக்கு வீர உரையினை, வீர உணர்வினை ஊட்டிய அண்ணல் டபிள்யூ.பி. சவுந்தரபாண்டியனார். பள்ளிக்கு செல்லாத பாமரனையும் பத்திரிகை மூலமாக படிக்க வைத்த தினத்தந்தி அதிபர் ஐயா சீபா ஆதித்தனார். இடுப்பில் துண்டை கட்டி இளப்பமாய் இராத என தலையில் துண்டை கட்டி பாண்டிய மன்னனாய் நிமிரச் செய்த ஐயா வைகுந்தர் முத்துக்குட்டி சுவாமிகள். இந்திய விடுதலையில் எமக்கும் பங்குண்டு என்று போராடி சிறை சென்று தூக்கில் தொங்கி உயிர்விட்ட தியாகி தூக்குமேடை ராஜகோபால். தமிழ் மொழிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு காவல்துறையால் அடிபட்டு உயிர் நீத்த பெருமகன் மொழிப்போர் தியாகி தாளமுத்து. இலங்கை மட்டுமல்ல, இமயவரை வாழுகின்ற தமிழனுக்கு எங்கு இன்னல் ஏற்பட்டாலும் எங்கள் தொப்புள் கொடி உறவை பிரிக்க முடியாது, அதை என்னால் பொறுக்க முடியாது என்று கூறி தீக்குளித்த செம்மல் மாவீரன் முத்துக்குமார் என நாட்டின் விடுதலை, தமிழ் வளர்ச்சி, தமிழர்களின் உணர்வு, சமுதாய எழுச்சி என பல வழிகளிலும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட நாடார்கள், கிராமணிகள், சாணார்கள், மூப்பன் என்று பல பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் அனைவரும் நாடார் என்ற ஒரு தாயின் வயிற்று பிள்ளைகள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம் சமுதாய பெரியவர்கள் ஆற்றிய செயல்களை நம் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் எடுத்துச் சொல்வது நமது கடமை.